இந்த மேடை ஒரு வித்தியாசமான மேடை. எப்படி என்றால் காவிரியை தாமிரபரணியும் வைகையும் கொண்டாடுகிறது. எழுத்தாளர்களில் சூப்பர் ஸ்டார் யார் என்று கேட்டால் BALA என்று நிச்சயமாக சொல்வார். நான் அவரை அப்பவே நீங்க தந்தை பெரியாராக நான் உங்களை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். வயிற்று பசி எல்லாருக்கும் உண்டு, ஆன்மீக பசி உண்டு, காம பசி உண்டு. பாலாக்கு மட்டும்தான் அன்பு பசி இருந்தது தோழர். கிட்டத்தட்ட நூத்தி இருபது நாவல்கள், இருபத்தி ஏழு திரைப்படங்களுக்கு வசனம், திரைக்கதை எல்லாம் எழுதி நிறைய கவிதை நூல்கள் வெளியிட்டும் கூட தரையில் கால் பாவி நடந்தார் BALA என்பதனால் தான் நாம் வந்திருக்கிறோம். அவர் மட்டும் இருந்திருந்தா பொன்னியின் செல்வன் ஒன் டூ ரெண்டுமே வேற விதமா. அன்பான வணக்கம். எப்போதும் பாரதியை வணங்கித்தான் துவங்குவது என் வழக்கம், இப்போதும் அப்படியே. தேடி சோறு நிதம் தின்று தினம் சின்னம் சிறுகதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி வெறும் கூற்றுக்கு இறை என பின் மாயும் வேடிக்கை மனிதரைப் போல நானும் விழுவேன் என்று நினைத்தாயோ என்று எனக்கான வாழ்வியலை கற்றுக் கொடுத்த என் மகாகவி பாரதியை வணங்குகின்றேன். இந்த மேடை ஒரு வித்தியாசமான மேடை. எப்படி என்றால் காவிரியை தாமிரபரணியும் வைகையும் கொண்டாடுகிறது. நம்முடைய balakumaran காவிரி ஆற்றங்கரை ஓரமாக பிறந்தவர். இங்கே இருக்கின்ற அத்தனை பேருமே திருநெல்வேலியை சார்ந்தவர்கள். நம்முடைய ரவி மதுரையை சார்ந்தவர், நம்முடைய நக்கீரன் அண்ணாவும் மதுரையை சார்ந்தவர், விருதுநகரை சார்ந்தவர் என்பதனால் டெல்லி கணேஷ் கேட்கவே வேண்டாம், எங்க ஊர் நம்ம திருநெல்வேலி. அதே மாதிரி வண்ண நிலவனும் அப்படித்தான். நம்முடைய மேதகு ஆளுநர் அவர்களும் காவேரி, அதான் சொன்னேன், காவேரியை தாமிரபரணியும் வைகையும் கொண்டாடுகிறது என்று. எனவே இப்படிப்பட்ட மிகச் சிறப்பான விழாவுக்கு வந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். மேடையில் இருக்கின்ற ஆளுமைகள் அத்தனை பேரையும் வணங்கி மகிழ்கின்றேன். ஆஹ் balakumaranஐ பற்றி பேச வேண்டும் என்றால் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக துவங்க வேண்டும் என்று நிச்சயமாக சொல்லலாம். அதுலயும் சூர்யாவையும் நம்முடைய கௌரியும் எனக்கு இத்தினூண்டு குழந்தைகளா தெரியும்.
இடுப்புல தூக்கி வச்சுக்கிற மாதிரி சூர்யா கண்ணை விரித்து பார்த்த அந்த அழகான காட்சி. அதே மாதிரி கௌரி ஒரு சின்ன குழந்தையா ரெட்டை சடை போட்டுக்கிட்டு அப்படி நடந்து வர்ற காட்சி. அதே மாதிரி நம்முடைய balakumaran அவர்கள் அந்த எல்லோ பேஜஸ் பக்கத்துல இருக்கிற வீட்டுல மாடியில அவரோட வீ இடம், அவர் எழுதுறதுக்கே உண்டான இடம், மேல ஓலை கூரையெல்லாம் வேஞ்சு நிறைய செடி கொடிகளோட ரொம்ப அழகா இருக்கும். அதை பார்த்தப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த இடம் போதும் எனக்கு கொடுத்துருங்க BALA இந்த இடத்த அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு மிகவும் சுவாரஸ்யமான ஒரு இடம். அதை தாண்டி அவர்கள் வீட்டில் இருந்த இரண்டு சுவாரஸ்யங்கள் எனக்கு கமலாவும் சாந்தாக்காவும் என்று நிச்சயமாக சொல்லலாம். அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்களோடு அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார், இப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றுதான் நிச்சயமாக சொல்லலாம். பேசிய எல்லோருமே அவரோடு இருந்த பழக்க வழக்கங்கள், அவரோடு இருந்த நட்பு எல்லாவற்றையும் சொன்னார்கள். என்னுடைய கணவர் பாலரமணியும் பாலாவும் ரெண்டு பேருக்குமே செல்ல பேர் BALA என்பதனால் எனக்கு ரெண்டு பேருமே ஆதர்சமா இருந்தாங்க. அவர்கள் இரண்டு பேரும் அந்த ஸ்கூட்டர், எப்பவுமே balakumaran ஒரு ஸ்கூட்டர் வச்சிருப்பாரு, அப்ப வெஸ்பாவோ ஏதோ ஒண்ணு, அதுல ஸ்பீடா அவர் போற வேகத்துக்கு யாராலையும் போகும், இப்படி ஸ்பீடா போகாதீங்கப்பா அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல இந்த ஸ்பீடு தான் த்ரில் தெரியுமா அப்படின்ட்டு அவர் மிக ரொம்ப வேகமா என்னோட கணவரையும் பின்னாடி உட்காரு, என் கணவர் கா காத்துல பறக்கிற மாதிரி இருப்பாரு, அவரை அந்த வேகத்துல கூட்டிட்டு போகாதீங்க பதறது எனக்கு அப்படின்னா, அதுதான் ஆண்டாள் சுவாரஸ்யம், என்ஜாய் பண்ணணும் அப்படின்ட்டு கூட்டிட்டு போய் நம்முடைய அது வந்து நைன்டீன் எயிட்டில நைன்டீன் எயிட்டிஸ் இப்ப உள்ள சோசியல் மீடியா பீரியட்லாம் எதுவுமே கிடையாது அப்போ. அதனால இப்போ உள்ள சோசியல் மீடியால ஃபேஸ்புக் இருக்கு, ட்விட்டர் இருக்கு, வாட்ஸ்அப் இருக்கு, இதுல எல்லாம் படைப்புகள் வெளிவந்துருது. ஆனால் அந்த காலத்தில் வெறுமே மாத நாவலும் வார நாவலும் மட்டும்தான் கோலோச்சி கொண்டிருந்த காலம். அப்போது எழுத்தாளர்களில் சூப்பர் ஸ்டார் யார் என்று கேட்டால் BALA என்று நிச்சயமாக சொல்லலாம். அதுவும் ஒரு வாரத்துல வர்ற அத்தனை பத்திரிகைகள், வார பத்திரிகைகள், ஒரு வாரத்தில் இருக்கின்ற திங்கள்ல இருந்து துவங்கி ஞாயிறு வரைக்கும் உள்ள அத்தனை பத்திரிகைகளையும் தொடர்ந்து ஏழு நாவல் எழுதியவர் யார் என்றால் நம்முடைய தமிழ் இலக்கிய பரப்பில் BALA என்றுதான் நிச்சயமாக சொல்லலாம். அதே மாதிரி அவரோட கவிதைகள்ல தான் நான் முதல்ல ஈர்க்கப்பட்டேன். அதிலும் அவர் அந்த ஆல் இண்டியா ரேடியோவோட இளைய பாரதத்துல அவரோட அனுபவங்களை பத்தி நம்ம வீட்டுக்கு வந்தா உட்கார்ந்து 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 மணிக்கணக்கா பேசுவாரு. அதுல முக்கியமான கவிதை உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும், அந்த மெர்க்குரி பூக்கள்ங்கிற அந்த புதினத்துல வர்ற அதைத்தான் எல்லாருமே அந்த காலத்து இளைஞர்கள் எல்லோருமே அந்த கவிதையைத்தான் சொல்லி தங்களுடைய காதலை துவங்குவார்கள், அல்லது காதலிக்காக காத்திருந்த அந்த வேதனையை, வலியை, தனிமையை, பிரிவை எல்லாவற்றையும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கவிதை, உனக்கு என்ன சாமி பூதம், கோயில் குளம் ஆயிரம் ஆயிரம், ஜாலியா பொழுது போகும், வலப்பக்க கடல் மணலை இடப்பக்கம் இறைத்து இறைத்து நகக்கணுக்கள் வலிக்கின்றன, அடியே நாளைக்கேனும் மறக்காமல் வா அப்படின்னு சொல்ற அந்த கவிதையை மறக்க முடியாதவர்கள் தான் நாம் அத்தனை பேரும் என்று நமக்கு நன்றாக தெரியும்.
வலப்பக்க கடல் மணலை இடப்பக்கம் தூக்கி போட்டு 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 நகக்கணுக்கள் வலிக்கின்றன அப்படின்னு சொன்னா அவர் வந்த அந்த கவிதை உலகம் என்பது ஒரு மிகப்பெரிய பாய்ச்சலாக வந்தார். அது வரைக்கும் இருந்த கவிதை என்பது கவியரங்க கவிதையாகவும் எதுகை மோனை கவிதையாகவும் உரத்து பாடுகின்ற கவிதையாகவும் இருந்தது. அவர் வந்த பின்பு, அவர் எழுத துவங்கிய பின்பு உள்ளத்திலிருந்து வந்த கவிதையாக அது இடம் மாறியது என்பதனால் தான் பாலாவை கொண்டாடினோம் நாம் அப்போதெல்லாம். அதை தாண்டி அவருடைய படைப்புகள் வந்தபோது நான் அவரை அப்பவே நீங்க தந்தை பெரியாராக நான் உங்களை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். எப்படி ஆண்டாள் அப்படிம்பாரு. உங்களோட படைப்புகளை படிச்சதுக்கு அப்புறம் எந்த பெண்ணும் வீட்டுக்குள்ள குழஞ்சு உட்கார மாட்டா, எந்த பெண்ணும் முதுகெலும்பு இல்லாமல் திராணி இல்லாமல் அழுது கொண்டிருக்க மாட்டார். உங்களுடைய பெண்கள் எல்லோரும் முதுகெலும்போடு நிமிர்ந்து நிற்பவர்கள், தலையை நிமிர்த்தி கேள்வி கேட்பவர்கள். எங்களுக்கு பேசக்கூடிய துணிவை கொடுத்தவர் நீங்கள், எங்களுக்கு பேசக்கூடிய திராணியை கொடுத்தது நீங்கள் மட்டும்தான் பாலா என்று நான் எப்போதுமே சொல்லுவேன். எனவே அப்படிப்பட்ட ஒரு பெண்ணியத்தை, பெண் ஒரு புதிய பாய்ச்சலாக வர முடியும் என்பதை எழுதி காட்டியவர், வாழ்ந்து காட்டியவர் என்று நிச்சயமாக சொல்லலாம். சிந்து பைரவில உங்க எல்லாருக்குமே தெரியும், அந்த சுலட்சணா மூக்க சிந்திட்டு ஒரு சாதாரண குடும்ப தலைவியா அந்த இசை கலைஞர் என்கின்ற கணவர்கிட்ட பேசுற அந்த டயலாக் எல்லாம் நம்மளால மறந்துட முடியாது. எல்லாருக்கும் நிறைய பசி உண்டு தெரியும்ல, வாழ்க்கையில நிறைய பசி உண்டு. ஒரு பட்டியலே போடலாம். என்னன்னா வயிற்று பசி எல்லாருக்கும் உண்டு, ஆன்மீக பசி உண்டு, காம பசி உண்டு, தாக பசி உண்டு, கல்வி பசி உண்டு, கலவி பசி உண்டு, எப்படி எல்லா பசியும் உண்டு. பாலாக்கு மட்டும்தான் அன்பு பசி இருந்தது தோழர். அன்பு பசி அது அவரை தீர்க்கவே முடியல. அவர் வந்து அள்ளி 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 அந்த அன்பை உண்டாரு. அதே மாதிரி அன்பை எல்லோரிடமும் பிரவாகமாக கொடுத்தார் இல்லையா? அதுதான் பாலாவை நாம் இன்றைக்கு நிறைந்த அரங்கமாக கொண்டாடுவதற்குரிய காரணம். யோசிச்சு பாருங்க, நீங்க எல்லாம் என்ன வீட்டு குடும்பத்தாரா? இல்லையே. ஒரு எழுத்தாளருக்கு ஒரு விழா என்றால் உரிமையாக வர வரக்கூடிய சூழலிலா நம்முடைய சமூகம் இருக்கிறது இல்லையே. நம்முடைய பரபரப்பு, நம்முடைய அழுத்தங்கள் எல்லாம் வேற. அப்படி இருக்கும்போது நான் இந்த விழாவுக்கு வருவேன் என்று ஒரு மேதக ஆளுநர் கூட எந்த விதமான பரபரப்பும் இல்லாமல், எந்த விதமான விளம்பரமும் இல்லாமல் வந்து உட்காருகிறார் என்றால் நாம் அத்தனை பேரும் அவருடைய எழுத்துக்காகத்தான் வந்திருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த எழுத்து தான் நம்மை அவரோடு ஈர்க்கிறது. அந்த அன்பு பசி பிரவாகமாக எடுத்த அந்த அன்பு பசியை அவரால் கடைசி வரைக்கும் தீர்த்து கொள்ளவே முடியலையா. பாலாக்கு என்ன ஸ்பெஷாலிட்டினா, புதுசா ஒரு மனுஷர் அவர் சந்திக்கிறாருன்ற அந்த அந்த உணர்வே கிடையாது. புதுசா ஒருத்தரை சந்திச்சா ஒரு தயக்கம் இருக்கும். முதல்ல என்ன ஊருங்க, யாருங்க, எந்த ஊரு, உங்க பேர் என்ன, வீட்டுல எங்க இருக்காங்க, என்ன பண்றீங்க, இதெல்லாம் இல்ல. எடுத்த உடனே ஏதோ நூறு வருஷம் அவரோட சேர்ந்து பழகின மாதிரியான ஒரு ஒட்டுறவில் தோள் மேல கைய போட்டுக்கிட்டு வாடா அப்படின்ட்டு அவர் கூப்பிடுறாரு பாருங்க. அதை நான் ஒரு முறை கண்ணால் பார்த்தேன். நாங்க எல்லாருமே திருநெல்வேலியிலிருந்து நான், என் கணவர் பாலா எல்லாருமே திரும்ப வந்துட்டு இருக்கோம் ட்ரெயின்ல.
ஒரு பொண்ணு ஒரு ஸ்டேஷன்ல அவளை அவரை சந்திக்க வர்றா. ட்ரெயினுக்கே போறது அஞ்சு நிமிஷம் தான். அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ள அவளை ஐநூறு வருஷத்து பாசத்தை கொட்டி அவள் கிளம்பும் போது அப்பா நீங்க என்ன ஆசீர்வதிக்கணும்னு காலில் விழுந்து வணங்கிட்டு போனா பாருங்க, அந்த காட்சி இன்னமும் என் கண்ணு முன்னாடி நிற்கும். அப்படி அஞ்சே நிமிஷத்துக்குள்ள ஒரு பெண்ணை தன்னுடைய தகப்பனாக வரித்து கொள்ள வைக்கக்கூடிய மனநிலை, அந்த ஒட்டுறவு, அந்த பாச பிணைப்பு வேற எந்த எழுத்தாளருக்கும் வராது. எழுத்தாளர்கள் என்றால் தலையில நிறைய கொம்பு இருக்கும், ஒரு ஒளிவட்டம் தனக்குத்தானே போட்டுப்பாங்க, ரெண்டு வரி எழுதிட்டாலே நான் தான் இந்த உலகத்தை காக்க வந்த ரட்சகன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பாவனை வந்துடும். அந்த மாதிரியான எந்த பாவனையும் இல்லாமல் கிட்டத்தட்ட நூத்தி இருபது நாவல்கள், இருபத்தி ஏழு திரைப்படங்களுக்கு வசனம், திரைக்கதை எல்லாம் எழுதி நிறைய கவிதை நூல்கள் வெளியிட்டும் கூட தரையில் கால் பாவி நடந்தார் வா BALA என்பதனால் தான் நாம் வந்திருக்கிறோம். அவரும் தன்னை தானே ஒரு உச்சாணி கொம்புல உட்காத்தி வச்சிருந்தா இந்த ஒட்டுறவு வந்திருக்காது இல்லையா? அந்த மாதிரி நிலையில வச்சு பார்த்தா அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், மனிதர்களை கொண்டாடுவது என்பதை தாண்டி நாம் எல்லோரும் மறந்து போகின்ற விலங்குகளை அவர் நிறைய கொண்டாடுவார். அந்த எல்லோ பேஜஸ் வீட்டுல நான் உள்ள நுழைந்த உடனே எனக்கு ஒரு பெரிய போஸ்டர் பார்த்தேன் அந்த வயசுல. அதாவது நாலு நாள் பாய்ச்சல்ல ஓடிட்டு இருக்கிற குதிரையோட கூட்டம். அந்த போஸ்டர் ரொம்ப அற்புதமா இருந்தது. எதனால BALA இந்த குதிரைகள் கூட்டம், எதுக்கு இப்படி ஒரு பாய்ச்சல், எதனால இப்படி ஓட்டம் அப்படின்னு கேட்டப்போ, வேற எந்த விலங்குக்குமே இல்லாத ஹார்ஸ் பவர் என்பது குதிரைக்கு மட்டும்தான் உண்டு ஆண்டாள். யோசிச்சு பாருங்க, ஹார்ஸ் பவர் என்று நாம் குதிரையின் ஓட்டத்தை மட்டும்தான் சொல்கிறோம். ஏன்னா அந்த ஹார்ஸ் பவர் குதிரைக்கு மட்டும் உள்ளதல்ல, நமக்கும் இருக்க வேண்டும் என்பதனால் அந்த ஹார்ஸ் பவரை தனக்குள் வரித்து கொண்ட ஒரு எழுத்தாளர் யார் என்றால் BALA என்று நிச்சயமாக சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு பரபர பரபர பரபரன்னு ஒரு படைப்பாளர் என்பவர் வீட்டின் மூலையில் உட்கார்ந்து எழுதிட்டு அது எந்த பப்ளிஷர் எப்படியோ வெளியிடுறார் என்பதாக இல்லாமல் அது மிகச் சரியான வேகத்தில் மிகச் சரியான தளத்தில் வாசகர்களை கொண்டு சேர வேண்டும் என்கின்ற அந்த புரிதலோடு தன்னுடைய இலக்கிய பயணத்தை தொடர்ந்தார். அதுல மிக முக்கியமா ஒரு கவிதை இருக்கு, குதிரை பத்தின ஒரு கவிதை. நம்ம எல்லாருக்கும் அது பொருந்தும். அதை வாசிக்கிறேன், ஒரு காட்சி விரிவடையுது, மனசுக்குள்ள அந்த காட்சியை நீங்க காட்சிப்படுத்திக்கோங்க. கடைசியில ஒரு கேள்வி வைக்கிறாரு. அந்த கேள்வியில நீங்களும் பொருந்தி போவீங்க, நானும் பொருந்தி போவேன், நம்ம எல்லாரும் பொருந்தி போவோம், இந்த உலகமே பொருந்தி போகும் என்பதுதான் ஒரு எழுத்தாளர் சாட்டையடியாக எப்படி வார்த்தையை பயன்படுத்த முடியும் என்பதற்கான ஒரு சாட்சி. அந்த கவிதை கரையோர முதலைகள் என்கின்ற அதுல கவிதை குதிரை சொல்கின்ற வேதம் என்று ஏழு வேதங்களை சொல்கிறார். ஆனால் இது முதல் வேதம்.
ரொம்ப வித்தியாசமான காட்சி அமைப்பு. அதையும் தாண்டி கவிதை என்கின்ற நிலையில் புது கவிதை தொனியில் ஆசிரியப்பாவை நம்முடைய balakumaran வெளிப்படுத்தினார். அதனால் தான் அந்த குதிரை ஓட்டம் அவருடைய கவிதையில் வந்தது என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இலக்கிய வாசகர்களாக சில நுணுக்கங்கள் இதெல்லாம். ஏன் balakumaranஐ கொண்டாடுகிறோம்? ஏன் அப்போ சுப்பிரமணிய ராஜுவும் பாலகுமாரனும் மிகப்பெரிய பாய்ச்சலாக நம்முடைய தமிழ் இலக்கியத்தில் வந்தார்கள் என்றால் இதெல்லாம் சில நுணுக்கங்கள் அவர்கள் பயன்படுத்தியது, அவர்கள் இயல்பாக ஸ்வீகரித்துக் கொண்டது. அந்த ஆசிரியப்பாவின் ஓட்டமும் புதியதாக ஒரு நவீன கவிதையை காட்சிப்படுத்தலுமாக இரண்டு அழகு அழகியலோடு நம்முடைய balakumaran கவிதைகள் இருக்கின்றன என்பதற்கான ஒரு சத்திய சாட்சி இது. ஒரு முதலைய முதலை கரையோர முதலைகள் என்கின்ற அந்த புதினத்துல ஒரு முதலைய நீங்க கற்பனை பண்ணிக்கலாம். முதலை எப்படி வாயை திறந்துட்டு அந்த கரை ஓரத்துல அப்படி படுத்திருக்கும்ல, அதுதான் ஆரம்பிக்குது. கரையோரம் முகவாய் வைத்து கதவு போல் வாயை பிளந்து பல்லிடுக்கில் அழுகி போகும் மாமிச எச்சம் கொத்த பறவைக்கு காத்திருக்கும் முதலைகள் சோகத்தோடு. ஏன்னா அந்த மாமிச எச்சம் அந்த பல்லுல இடுக்குல இருக்கும்போது அதை அந்த முதலையால சாப்பிட முடியாது முழுமையா. சோ ஏதாவது ஒரு காகமோ ஏதோ ஒரு பறவை வந்து அந்த எச்சத்தை எடுக்கணுங்கிறதுக்காக அந்த வலியோடு அந்த முதலை காத்திருக்கிறது. பறவையும் மாமிசம் தானே, கேட்க தோணுது இல்ல, நீ மாமிசத்தை சாப்பிட்டுட்டு தானே உட்கார்ந்து இருக்க, அப்ப பறவை பறவையும் மாமிசம் தானே, நீ அதை சாப்பிட்டுட்டேன்னா நம்ம மனுஷ மனசு அப்படித்தானே யோசிக்கிறோம், நம்ம ஏமாத்துவோம். அதை போய் அந்த முதலைகிட்ட கேட்கிறாரு அவரு, பறவையும் மாமிசம் தானே, பட்டு போல் வாசனை தானே. அந்த பறவையோட வாசனையை சொல்றா பாருங்க, பட்டு போல் வாசனையா. ஒரு பட்டு புடவை ஒரு பட்டு துணியில என்ன ஒரு சுகந்தம் வரும், அந்த சுகந்தம் பறவை ஜென்மத்துக்கும் குளிக்காது. ஆனாலும் ஒரு எழுத்தாளர் மனசால் ஒரு கவி மனசால் தான் பறவையின் வாசனையை பட்டு போல் வாசனை என்று உணர முடியும். அதுலதான் நீங்களும் நாமளும் வித்தியாசப்படும். ஒரு கவிஞரால் உணரக்கூடிய அந்த உணர்வை நம்மால் பெற முடிகிறதா என்றால் நம்மால் முதல்ல நம்ம அப்படி நினைப்போமா? பறவைக்கு பட்டு போல் வாசனைன்னு நினைக்க தோணுமா? இல்லையே. எனவே இந்த இடத்தில் balakumaran இருக்கிறார். பறவையும் மாமிசம் தானே, பட்டு போல் வாசனை தானே. அடுத்த வரியிலே அவர் சொல்றாரு, விலங்குக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் என்று. முதலைகள் தர்மம் மாறா. என்ன வார்த்தை பாருங்க, முதலைகள் தர்மம் மாறா. மனுஷன் மாறுவான்பா, முதலைகள் தர்மம் மாறா. அவை ஞானிகள், எந்த நாளும் வஞ்சனை இல்லா பிறவி. மனிதருள் மாமிச எச்சம் குப்பையாய் கிடந்த போதும் ஒரு நாளும் வாயை திறவார். அதனாலதானே உள்ளுக்குள்ள புழுத்து போய் நாற்றம் அடிக்கிறோம். மனு மனிதருள் மாமிச எச்சம் குப்பையாய் கிடந்த போதும் ஒரு நாளும் வாயை திறவார். அந்த வாயை திறந்தா நமக்குள்ள இருக்கிற மாமிச எச்சம் இன்னொரு பறவைக்கு உணவாகவாது ஆகும் என்கின்ற அந்த தர்ம சிந்தனை கூட நமக்கு கிடையாது. அது அழுகி போய் நமக்குள் நாற்றம் அடித்தாலும் கூட நாம் வாயை திறக்க மாட்டோம். எவ்வளவு நுணுக்கமான ஒரு பார்வை பாருங்க. அடுத்தது அவர் சொல்றார், மனிதருள் மாமிச எச்சம் குப்பையாய் கிடந்த போதும் ஒரு நாளும் வாயை திறவார், உள்ளதை வெளியே சொல்லார். சுத்தத்தை விரும்பும் உயிர்கள் தர்மத்தை கட்டி காக்கும். சுத்தத்தை விரும்பும் உயிர்கள் தர்மத்தை கட்டி காக்கும். மனிதரை தவிர இங்கே அத்தனை பிறப்பும் சுத்தம், நீங்கள் சுத்தமா என்று கேட்கிறார். மனிதனை தவிர இங்கே அத்தனை பிறப்பும் சுத்தம். என்ன அழகான வார்த்தை பாருங்க. நம்மளை கேள்வி கேட்டுக்கிறோம், நான் சுத்தமா இருக்கேனா? நம்மை தலை நிமிர்ந்து நம்மால் பதில் சொல்லவே முடியாது. உலகத்தில் யாராலும் பதில் சொல்ல முடியாது, நிச்சயமாக முடியாது. அப்படி ஒரு கேள்வியை, வரலாற்று கேள்வியை, வாழ்நாளுக்கான கேள்வியை நம்முடைய balakumaran சொல்கிறார். அதே போன்று குதிரை கவிதைகள் இருக்கின்றன. அதை தாண்டி அவருடைய அந்த குதிரை வேகம் அப்படிங்கிற அந்த ஹார்ஸ் பவருக்கான இன்னும் ஒரு கவிதையை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். இதுவும் குதிரையிடமிருந்து அவர் பெற்ற வேகம். மனிதர்களிடமிருந்து அவர் எதையுமே கற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் மனிதர்கள் எல்லோரும் இப்படித்தான் இருக்கிறோம் என்கின்ற புரிதலை அவர் வைத்திருந்தார். ஆனால் பார்க்கின்ற ஒவ்வொரு விலங்கையும் பறவையையும் கூர்ந்து பார்த்து அது தனக்கான என்ன செய்தியை சொல்கிறது என்கின்ற ஒரு கூர்மையான பார்வை இது. குதிரையை நம்ம எப்படி அடிப்போம்? சவுக்கால, சாட்டையால அடிப்போம்ல. ஏதாவது ஒரு குதிரை உட்கார்ந்து அழுததை பார்த்திருக்கோமா? ஏன் அழல அப்படிங்கிறதுக்கான பதிலை இந்த கவிதையில சொல்ற. குதிரை ஏன் அழவில்லை? குதிரையின் கண்ணீரை யாராவது பார்த்திருக்கோமா? குதிரையின் புலம்பலை யாராவது கேட்டிருக்கோமா? எல்லா நேரமும் அப்படி சிலிர்த்து நின்று அது கனைக்கும்ல, அது ஒரு வெற்றி கனைப்பாதான் இருக்கும். அரசர்கள் ஏன் குதிரையை நம்பினார்கள்? எல்லாமே பின்னி பின்னி வருது. ஏனென்றால் குதிரை நம்பகத்தன்மை உடையவை மனிதர்களை விட என்பதை நம்முடைய balakumaran இந்த கவிதையில் சொல்றாரு. சவுக்கடி பட்ட இடத்தை நீவிட தெரியா குதிரை கண்மூடி வலியை வாங்கும். எத்தனை அடி அடிக்கிறோம் சவுக்கால. சவுக்கடி பட்ட இடத்தை நீவிட தெரியா குதிரை கண்மூடி வலியை வாங்கும். இதுவும் ஒரு சுகம்தான் என்று குதிரை இடத்துல இருந்து balakumaran யோசிக்கிறார். குதிரை அப்படிதான் நினைக்குது போல, இதுவும் ஒரு சுகம்தான் என்று. கதறிட மறுக்கும் குதிரை கல் என்று நினைக்க வேண்டாம். குதிரை அழாததுனால அது என்ன கல்லா பாறாங்கல்லா, இல்ல அதற்கு உணர்ச்சி இல்லையா, வலி இல்லையா, எத்தனையோ கேள்விகள் இருக்குல்ல. கதறிட மறுக்கும் குதிரை கல் என்று நினைக்க வேண்டாம். கதறிட மேலும் நகைக்கும் உலகத்தை குதிரை அறியும். கதறிட மேலும் நகைக்கும் உலகத்தை குதிரை அறியும் அப்படின்னா, தம்பி கொஞ்சம் நில்லு, நீ அழுதேன்னா உலகம் சிரிக்கும், நீ சிரிச்சேன்னா உலகம் அழும், இவ்வளவுதான்ப்பா. நம்முடைய வெற்றியை உலகம் கொண்டாடாது, நம்முடைய சறுக்கலை உலகம் கொண்டாடும், நம்முடைய தோல்வியை உலகம் கொண்டாடும், நம்முடைய பலியை உலகம் கொண்டாடும் என்பதை குதிரையின் மீது ஏற்றி சொல்லுகிறார் என்றால் எப்படிப்பட்ட குதிரை இவர்கிட்ட வாயை திறந்து பேசிச்சா இன்னைக்கு? அது குதிரை ஏதாவது சொல்லிச்சா? எதுவுமே இல்லாமல் குதிரையின் மௌனத்தை புரிந்து கொண்ட ஒரு அற்புதமான படைப்பாளராக நம்முடைய balakumaran இருந்தார். அதை தாண்டி அந்த குணா படத்துல நம்ம எல்லாரும் பார்த்து கைதட்டின காட்சி தான் அது. கமல்ஹாசன் சுத்தி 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 வந்து சொல்லுவார்ல, இது என் மூஞ்சி இல்ல, இது என் மூஞ்சி இல்ல, இது என் அப்ப மூஞ்சி, எனக்கு இந்த மூஞ்சி பிடிக்கல அப்படின்னு. அப்போது எத்தனையோ மகன்கள் கதறி அழுததை நான் கண்ணால் பார்த்திருக்கிறேன். முகம் என்பது ஒரு அடையாளம் தான். என்னுடைய அப்பா எனக்கு கொடுத்திருக்கின்ற அடையாளம், என்னுடைய அப்பா எனக்கு கொடுத்திருக்கின்ற அவமானம், என்னுடைய அப்பா எனக்கு கொடுத்திருக்கின்ற தோல்வி, இது எதுவுமே எனக்கு பிடிக்கல, நான் இதை தாண்டி நின்று ஜெயிக்க வேண்டும் என்கின்ற அந்த உள்ளுணர்வோடு உந்தப்பட்டவர் நம்முடைய balakumaran என்பதற்கு மிக அற்புதமான சாட்சி அந்த மூன்று வரிகள். இது என் மூஞ்சி இல்லை, என் அப்பா மூஞ்சி, எனக்கு இது பிடிக்கல அப்படிங்கிறது. அதே மாதிரி இவருடைய எல்லா எழுத்துக்களிலும் அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம் அன்பு, அன்பு, அன்பு மட்டும்தான். அதைத்தான் நான் துவக்கத்தில் சொன்னேன். இவருக்குத்தான் அகோரமான அதீதமான அன்பு பசி இருந்தது தோழர்கள். அந்த அன்பைத்தான் அவர் உலகத்திடமிருந்தும் பெற்றார், அவரும் உலகத்துக்கு கொடுத்தார் என்பதனால்தான் நாம் அத்தனை பேரும் இங்கே அன்பின் அவதாரங்களாக வந்து அமர்ந்திருக்கிறோம். நிச்சயமாக பாலாவை நம்மால் இங்கே உணர முடிகிறது என்றால் அதுதான் அவருடைய எழுத்தின் சக்தி, எழுத்தின் வல்லமை. அவருடைய உடையாரோ அவருடைய ராஜேந்திர சோழனோ படிக்கும்போது இப்ப எனக்கு தோணுது, அவர் மட்டும் இருந்திருந்தா பொன்னியின் செல்வன் ஒன் டூ ரெண்டுமே வேற விதமா உருமாறி இருக்கும். வசனங்கள் நம்மால் திருப்பி சொல்லக்கூடிய அளவுக்கு வீரியம் பெற்றிருக்கும். நிச்சயமாக ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும் குந்தவையும் வானதியும் என்னவெல்லாம் பேசியிருப்பார்கள் என்று பாலகுமாரனின் பேனாவாக நான் உருமாறி யோசித்து பார்க்கிறேன். எவ்வளவு அழகான ஒரு வாய்ப்பு. நிச்சயமாக அவர் உடையாரில் நிறைய செய்திருக்கிறார். ஆனாலும் கா இப்போ உள்ள தலைமுறை என்பது காட்சிப்படுத்தலுக்கான தலைமுறை என்பதனால் அவர்கள் பாலாவை இழந்து நிற்கிறார்கள் நிச்சயமாக என்றுதான் சொல்ல வேணும். அந்த two K kids, nineties kids, eighties kids, அப்புறம் டூ தௌசண்ட் பிப்டீன் வரைக்கும் வந்துட்டோம். இவங்க எல்லாம் இழந்த ஒரு விஷயம் என்னன்னா அவருடைய அந்த கொஞ்ச தமிழ், அவருடைய வல்லமை வாய்ந்த தமிழ், அவருடைய வீரியமான தமிழ், அவருடைய நெருப்பு தமிழ், அவருடைய நெகிழ வைக்கும் தமிழ், இது எல்லாவற்றையும் இழந்து வெறுமை காட்சி தொடர்பியலோடு மட்டுமே இந்த தலைமுறை இருக்கிறது. அதை மீறி அவரை வாசிக்க வைப்பதற்கு நாம் அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்வோம். அதுதான் அவருக்கு செய்யக்கூடிய கைமாறாக இருக்க முடியும்.